கடையிலிருந்து பாவக்காய் வாங்கிட்டு வந்தது ஒன்று வந்து மட்டும் பழுத்துருச்சு. அதனோட விதையை தூவி விட்டோம். இப்போ அது செடி வளர்ந்து காய் காய்ச்சிருக்கு.
இது வந்து கொஞ்சம் சின்னதாக இருக்குது. இதெல்லாம் இன்னும் ஒரு ரெண்டு நாள் கழித்து நம்ம பறிக்கலாம்.
இன்றைக்கி நான் பாவக்காய் குழம்பு செய்ய போகிறேன். அதுக்கு எங்கள் செடியிலிருந்தே பாவக்காய் பறிச்சுக்கலாம். வாரத்தில் எப்படியும் பார்த்தீங்கன்னா நாலஞ்சு காய் காய்ச்சிரும். பக்கத்து வீட்டுக்காரங்களுக்கும் கொடுத்துருவோம். ஒரு முறை குழம்பு வச்சுருவேன், ஒரு முறை தோசை தவாவில் போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிடுவேன். அப்புறம் பொரியல் செஞ்சுக்குவேன். ஒரே மாதிரி நம்ம குழம்பு வைக்கிறத விட இப்படி மாறி மாறி செஞ்சோம்னா நமக்கு மட்டும் இல்லாமல் நம்ம வீட்டில் இருக்கிறவங்க எல்லாருமே இதை விரும்பி சாப்பிடுவாங்க. நம்ம வீட்டில் இருக்கிற குழந்தைங்களும் மெயினாக அவங்களுக்காக தான் நாங்கள் செய்கிறதே. அவங்களும் இதை விரும்பி சாப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. அப்புறம் இந்த பாவக்காய் கொடியும் பச்சை கலராக இருக்குது, காயும் பச்சை கலராக இருக்கிறதுனால சில சமயங்கள் எங்களுக்கே தெரியாது.
இதெல்லாம் கொஞ்சம் இது இங்கே ஒன்று இருக்குது.
பார்க்காம விட்டுட்டோம்னா நல்லா பழுத்து போய் வெடித்து அந்த விதை மண்ணில் விழுந்து புது செடி உருவாயிருது.
ஆனால் இதெல்லாம் கொஞ்சம் குட்டி காய், ரொம்ப பிஞ்சாக இருக்குது. அது அப்புறம் அப்புறமா பறிச்சுக்கலாம்.
இன்றைக்கி என்னோடய ஸ்டைலில் பாவக்காய் குழம்பு எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இந்த பாவக்காய் வந்து எங்கள் செடியில் பறித்தது.
இதை நம்ம கட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி கொஞ்சம் ரவுண்டாக ஓரளவுக்கு இந்த திக்னஸில் கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி விதைகள் இருக்குது பாருங்கள். இந்த விதைகளை வந்து நீக்கிட்டு அரிசி நம்ம கழுவுவோம்ல சாப்பாட்டுக்கு, அந்த அரிசி கழுவுன தண்ணியில் இதில் சேர்த்துக்கலாம். கால் மணி நேரம் இருக்கட்டும். இப்போ அந்த அரிசி கழுவுன தண்ணியில் கழுவி எடுத்துட்டு திரும்ப நல்ல தண்ணி ஊற்றி வாஷ் பண்ணிக்கலாம். வாஷ் பண்ணிவிட்டு இப்போ அடுப்பில் கடாய் வச்சுருக்கேன். கடாயில் ரெண்டு ஸ்பூன் ஆயில் சேர்த்துருக்கேன். ஆயில் சூடாயிடுச்சு. நாம் கழுவி வச்ச பாவக்காயை சேர்த்துடலாம். பாவக்காயை சேர்த்துட்டு கொஞ்சமாக இதுக்கு உப்பு சேர்த்துக்கலாம்.
கலந்து விட்டுக்கலாம்.
அடுப்பை சிம்மில் வச்சுட்டு மூடி வச்சிடலாம்.
இந்த அளவுக்கு பாவக்காய் வதங்கினதுக்கப்புறம் ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். அடுப்பில் நான் மண் கடாய் வச்சுருக்கிறேன். அதில் நாலஞ்சு ஸ்பூன் ஆயில் சேர்த்துருக்கேன். ஆயில் சூடாயிடுச்சு. நம்ம கடுகு சேர்த்துக்கலாம்.
கடுகு பொரிஞ்சது கட் பண்ணி வச்சுக்கலாம். பூண்டு சேர்த்துக்கலாம், கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். வெங்காயம் பாருங்கள், இந்த அளவுக்கு நான் பொடியாக கட் பண்ணியிருக்கிறேன், சேர்த்துக்கலாம்.
இது சின்ன வெங்காயமாக இருக்கிறதுனால நம்ம முழுசாக கூட சேர்த்துக்கலாம். ஆனால் வெங்காயம் பிடிக்காதவங்க சாப்பிடும்போது வெங்காயத்தை எடுத்து வச்சுருவாங்க. இந்த மாதிரி சேர்த்தோம்னா குழம்பு கொதிக்கும் போது வெங்காயமெல்லாம் நல்லா கரைஞ்சிருக்கும், குழம்பும் திக்காக இருக்கும்.
கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். நம்ம ஏற்கனவே பாவக்காயில் உப்பு போட்டிருந்தோம். இப்போ இதுக்கு மட்டும் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். அப்புறமா குழம்பு டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. நம்ம தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி நல்லா பொடியாக கட் பண்ணிட்டோம்னா குயிக்காகவே நம்மளுக்கு வெந்துடும்.
இப்போ தக்காளி பாருங்கள் நல்லா வெந்திருக்கு.
இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம வதக்கி வச்ச பாவக்காயை சேர்த்துக்கலாம். பாவக்காய் சேர்த்து கலந்து விட்டுட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி வச்சிடலாம். இந்த தக்காளி பேஸ்டோட இந்த பாவக்காய் கொஞ்சம் வதங்கட்டும்.
கொஞ்சம் போல் வெந்தயமும் சீரகமும் தனித்தனியாக வறுத்து எடுத்துக்கலாம்.
இப்போ இதை இடிக்கல்ல சேர்த்துட்டு நல்லா பவுட்ரு பண்ணி வச்சுக்கலாம். காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகாத்தூள் மல்லித்தூள் சேர்த்துக்கலாம்.
ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் சேர்த்துக்கலாம். சக்தி சாம்பார் தூள் ஒரு ஸ்பூன், ஆச்சி குழம்பு மசாலா தூள் ஒரு ஸ்பூன். இதெல்லாம் சேர்த்து நம்ம கலந்து விட்டுக்கலாம். குயிக்காக செய்யணும்னா இந்த மாதிரி தான் நான் செய்வேன் எப்போவுமே. இதே மெத்தடில் தான் நான் கத்திரிக்காய் குழம்பு, வெண்டைக்காய் குழம்பெல்லாம் வைப்பேன். இதுக்கு நாம் வந்து தேங்காவோ வெங்காயமோ வதக்கி எல்லாம் அரைக்க வரலாம் இல்லை. இதுக்கு தேவையான அளவு புளி தண்ணி சேர்த்துக்கலாம்.
இப்போ இந்த குழம்புக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துட்டு மூடி வச்சுக்கலாம். நான் இப்போ வச்சுருக்கிற குழம்பு வந்து தாராளமாக நாலஞ்சு பேர் சாப்பிட்லாம்.
இப்போ குழம்பு நம்ம திறந்து பார்த்துக்கலாம். இந்த ஓரெல்லாம் பாருங்கள், நம்ம ஊற்றின எண்ணெய் வந்து பிரிஞ்சு வந்திருக்கு.
பாவக்காய் குழம்பு ரெடி ஆயிடுச்சு.
இப்போ நம்ம வறுத்து வச்ச வெந்தயத்தூளும் சீரகத்தூளும் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துட்டு கலந்துட்டு மூடி வச்சிடலாம்.
ஆஹா, இப்போவே நல்லா வாசமாக இருக்குது, சாப்பிடலான்னு இருக்குது.
ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். இந்த கடாய் சூடே ரொம்ப நேரம் இருக்கும். அலுமினிய பாத்திரத்துலையோ சில்வர் பாத்திரத்துலையோ வைக்கிறத விட இந்த மண் கடாயில் செஞ்சு பாருங்கள், குழம்பு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இந்த சூடான சாதத்தில் பாவக்காய் குழம்பு ஊற்றி சாப்பிட்டா செம்மையாக இருக்குங்க.
பாவக்காவே பிடிக்காதவங்க கூட இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா அவங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. அதுவும் இந்த மண்கடாயில் வச்சுருக்கிறதுனால மீதி ஆயிடுச்சுன்னா அதுலேயே சூடு பண்ணி வச்சிட்டோம்னா அடுத்த நாள் இன்னும் சூப்பராக இருக்கும்.
பாவக்காய் குழம்பு பாருங்கள் எப்படி இருக்குன்னு, அப்படியே சாப்பிட்றதுக்கு இன்னும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும்.
இந்த கடாய் சூட்டுக்கே பாருங்கள் குழம்பு இன்னும் திக்காக இருக்குது.
கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். புதுசாக இப்போ தான் என்னோடய வீடியோ பார்க்குறீங்கன்னா கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிவிடுங்க. என்னோடய வீடியோ பார்த்தவங்க அனைவருக்கும் நன்றி.